வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்க முடியாதுன்னு சொல்றவங்க மத்தியில வாயை வச்சு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சிட்டு இருக்க நம்ம முத்துக்குமரனை பத்திய வீடியோ தாங்க இது. சிவகங்கை மாவட்டத்துல காரைக்குடியில கல்லல் அப்படின்ற கிராமத்துல பிறந்தவர் தான் நம்ம முத்துக்குமரன். ரெட்டை குழந்தையா பிறந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் ஆணு, ஒருத்தர் பெண். அந்த ஆணு தாங்க நம்ம முத்துக்குமரன். பொதுவா கிராமத்துல சொல்லுவாங்க, ரெட்டை குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அதுல ஒரு குழந்தை பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும். அதனால அந்த குழந்தை வந்து பின்னாடி ரொம்பவே நல்லா இருக்கும். அதுல இன்னொரு குழந்தை எப்பவுமே சரியா இருக்காது, அதுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், ஏன் உயிர் கூட பிழைக்காம கூட போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வீட்டுல ரெட்டை குழந்தை இல்லையா, அதுல முத்துக்குமரோட தங்கைய பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் டக்குன்னு புடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு பெண். அதனால மத்தவங்க எல்லாருமே muthukumaran தான் மன வளர்ச்சி குன்றிய குழந்தை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம குமரனோட அம்மா இந்த பேரை எல்லாம் மாத்திடணும், தன்னோட பையனை எதிர்காலத்துல சிறந்த ஒரு மனிதனா மாத்தி ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால முத்துக்குமரனுக்கு தினமும் செய்தித்தாளை கொடுத்து அதை படிக்கிற பழக்கத்தை கத்துக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ரேடியோல கதையை கேட்டு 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 தினமும் தன்னோட மகனுக்கு சொல்லுவாங்க. அதை கேட்கக்கூடிய பழக்கத்தையும் வளர்த்து விடுறாங்க. அப்புறம் ஸ்கூல்ல எந்த போட்டி நடந்தாலும் அதுல கட்டாயம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. இப்படி போயிட்டு இருந்தப்ப குமரன் படிச்ச ஸ்கூல்ல ஒரு டீச்சர் இருந்தாரு. அவரு குமரனோட பேச்சாற்றலை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு மேடை ஏத்துறாரு. அவரோட பேச்சை இன்னும் நல்லா மெருகேற்றி மேடை ஏத்துறாரு. இப்படியே போக ஒரு நாள் அவரோட ஸ்கூல் சார்பா மொத முதல்ல சன் டிவியில ஒளிபரப்பாகிட்டு இருக்க அரட்டை அரங்கத்துல பேசி தன்னோட திறமையை வெளிக்காட்டியிருக்காரு நம்ம குமரன். அதுக்கப்புறம் டிப்ளமோ முடிச்சாரு, இன்ஜினியரிங் முடிச்சாரு. வேலைக்கு போகணும், என்ன வேலைக்கு போறது அப்படின்னு அவருக்கு தெரியல. அப்பதான் ஒரு யூடியூப் சேனல்ல இவருக்கு ஒரு ஆஃபர் வருது. அங்க போய் ஜாயின் பண்ணி தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. அப்படி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கப்பதாங்க அவருக்கு இன்னொரு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படின்ற நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில தாங்க மக்களோட மனசுல நீங்கா இடம் பிடித்த ஒரு பேச்சாளர் ஆயிட்டாரு நம்ம muthukumaran. இப்ப bigg boss season எயிட்ல இருக்கிறாரு. ரொம்பவே யதார்த்தமா நல்லா விளையாடிட்டு இருக்காரு muthukumaran. ஆனா இந்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல தான் சொதப்பிட்டாரு. பவித்ரா வின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு விட்டு கொடுத்துட்டாரு. அதனால நம்ம பிக் பாஸ்க்கு கோவம் வந்துருச்சு. கேப்டன்சி டாஸ்கையே கேன்சல் பண்ணிட்டாரு. அதனால muthukumaran நான் பண்ணது தப்பு தான், நான் இந்த வீட்டை விட்டு வெளில போகணும் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாரு. அதனால அவரை வெளியே அனுப்பிடுவாங்களா தெரியல. எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும்.